Allah Malik. என் அன்பு குழந்தையே, என் காலை என் காலை தரிசனம் பண்ண உனக்கு உன் காலம் நல்ல காலமா மாற்றி தருவேன். என் காலை நீ தரிசனம் பண்ணியிருக்க, என் காலை நீ வந்து பிடிச்சிருக்க. இனிமே இனிமே நீ யார் காலையும் பிடிக்க வேணாம், யார் காலையும் நீ பிடிக்க வேணாம். என்னை பார்த்த இல்லையா, நீ யாரையும் போய் பார்க்கவே வேணாம். என்னை பார்த்துவிட்ட பிறகு நீ யாரையும் போய் பார்க்க வேணாம். என் பார்வை உன் பேரில் பட்டது. எனக்காக ஒரு மலரை நீ எடுத்து என் பேரில் வச்சு என்னை வணங்கின. நீ யாரையும் போய் பார்த்து யாருக்கிட்டையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லாமல் நான் மாற்றி தருவேன். இங்கே பாரு, நான் கட்டியிருக்க தலப்பா இருக்க, அந்த மாதிரி நீயும் கட்டிப்ப. அந்த மாதிரி ஒரு கிரீடம் உனக்கும் வரும். எனக்காக நீ மலரை தொடுத்து மாலையா போட்டு என்ன அழகு பார்த்த. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை மனம் வீசுறதா இருக்கும். இங்கே பாரு, எப்போவுமே நான் உன் கூட இருக்கிறேங்கிறத நீ மறந்து போகிற. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நான் இருக்கிறேன், நீ மறந்து போகிற. நான் உன் கூட இருக்கிறேங்கிறத நீ மறந்துட்டு என்னை எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்க. தேடாத, நான் உன் கூட தான் இருக்கேன். உன்னுடைய இதயத்தில் இருக்கேன், உன்னுடைய மனசில் இருக்கேன், உன்னுடைய வீட்டில் இருக்கேன், நீ செய்கிற தொழிலில் இருக்கிறேன், நீ போகிற அந்த பாதையில் இருக்கேன், உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் இருக்கிறேன். அதுதான்பா உண்மை. என் பிள்ளையே, அன்பு பிள்ளையே, நீ மட்டும் எனக்கு பிள்ளை இல்லை, உன் பிள்ளையும் எனக்கு பிள்ளை தான், உன்னுடைய அப்பாவும் எனக்கு பிள்ளை தான். அதனால் உன் மேலே கருணை காட்டாமல் இருப்பேன். எல்லாரையும் கவனிக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது, எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய அந்த கடமையும் எனக்கு இருக்குது. அதனால் இன்றைக்கி நீ வந்து என்னை பார்த்துருக்கிற, என் காலை தொட்டு இருக்க, உன் காலம் நல்ல காலமாக மாறும், உன்னுடைய காட்சிகள் நல்ல காட்சியாக மாறும். என்னை பார்த்துருக்க, என் காட்சியை நீ பார்த்துருக்க, என் தரிசனத்தை நீ பார்த்துருக்க.
இங்கே பார், அப்பா எவ்வளோ வெள்ளையாக இருக்கிறாரு, அப்பா எவ்வளோ அழகாக இருக்கிறாரு அப்படிங்கிறத நீ பார்த்துருக்க. அப்பா எவ்வளோ சுத்தமாக இருக்கிறாரு, அப்பா எவ்வளோ தெளிவாக இருக்கிறாரு எப்படி நினைக்கிற, அப்படி தானே? இதெல்லாம் உனக்கு கிடைக்கும். இதெல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாழ்த்தை இன்றைக்கி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையும். இந்த நாள் நல்ல நாளாக அமைஞ்சா எந்த நாளும் உனக்கு நல்ல நாளாக அமையும். இந்த நாள் இந்த நாள் நல்ல நாளாக அமையிறது உன்னுடைய மனசில் தான் இருக்குது. அது உன் மனசை பொறுத்த விஷயம், என்னை பொறுத்த விஷயம் இல்லை. நான் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்க தயாராக இருக்கேன். நீ மனசை மட்டும் மாற்றிக்கிட்டீனாக்கா உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையே மாறும். அதுதான் நம்பிக்கை அப்படிங்கிற விதை. அந்த விதையை உன் மனசில் விதைச்சிட்டேன்னா அது விருட்சமாக மாறும். உன் வாழ்க்கையும் கூட விருட்சமாக மாறும். அதுதான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். சரியா? பாரு, கண்டிப்பாக பாரு. விதையெல்லாம் எடுத்து விதை, நம்பிக்கை விதைய விதை, நல்லது நடக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமையும். எந்த நாளும் உனக்கு நல்ல நாளாக அமையும். அல்லாஹ் மாலிக்.